தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு திரியிறார் நம்ம எடப்பாடி ஐயா. ஐயா, உங்களுக்கு இந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்னா என்னன்னு தெரியுமா? அந்த ரிப்போர்ட் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுக ஆட்சியில ஃபைல் ஆயிருக்கக்கூடிய ஐபிசி கிரைம் கேஸ்களோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுல, அதாவது உங்களுடைய ஆட்சி காலத்துல எவ்வளவு தெரியுமா பதிவாயிருக்கு? எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூறு. திமுகவை விட ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு கேஸ் உங்க ஆட்சியில அதிகமா ஃபைல் ஆயிருக்கு. இதுல கொடநாடு கொலை கொள்ளை வழக்கம் ஒண்ணு. இந்த கேஸ்ல எடப்பாடி ஐயாவையே கோர்ட்ல ஆஜராக சொன்னாங்க. இவர் என்னடானா திமுக குறை சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக எந்த குற்றம் நடந்தாலும் அதுக்கு திமுக தான் காரணம்னு குறை சொல்லிட்டு இருப்பாரு. யார் அந்த சார் அப்படின்னு கேட்ட எடப்பாடி சார் கட்சியிலேயே இப்ப எத்தனை சார் இருக்கான்றத ஒரு சாம்பிள் பாப்போமா? சார் தெரிஞ்சுக்கட்டும். மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பரமக்குடியில ஏடிஎம்கே கவுன்சிலரான சிகாமணின்னு ஒருத்தர் தன்னுடைய படிப்புக்காக பணம் கேட்டு வந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவிய பல முறை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. இந்த சின்ன பொண்ணை கூப்பிட்டு வந்த லேடி பேசின ஆடியோ லீக் ஆகி மொத்தமா அஞ்சு பேர் போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காங்க. மார்ச் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர் வெள்ளக்கோவில் கோவில் திருவிழாக்கு போன பதினேழு வயசு சின்ன பொண்ணு திருவிழா முடிஞ்சு வீட்டுக்கு வர வழியில அங்க இருந்து அஞ்சு பேரு அந்த சின்ன பொண்ணை கார்ல கடத்திட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காங்க. இதுல முக்கிய குற்றவாளியா அதிமுகவை சார்ந்த தினேஷ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் அதிமுக ஐடி விங்கை சார்ந்தவராம். இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு வீடு விற்கிற பண பிரச்சனையில ரிட்டையர்ட் லேடி இன்ஸ்பெக்டரை ஹெல்மெட்டாலே அடிச்சு கொண்ட கேஸ்ல கைதானது அதிமுக பிரமுகர் பிரபு. நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவாரூர் கேடிஆர் தெருவை சார்ந்த இருபத்தி ஏழாவது வார்டு அதிமுக செயலாளர் பாலாஜி அவர் அப்பா மேல தன்னுடைய மனைவி போட்ட போக்சோ கேஸ வாபஸ் வாங்க சொல்லி துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்காரு. இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமேஸ்வரத்துல அதிமுக பிரமுகரான ராதாகிருஷ்ணனுடைய மருமகன் ராஜேஷ் கண்ணா அவர் நண்பர்களோட சேர்ந்து பெண்கள் உடைமாற்ற அறையில ரகசிய கேமரா வச்சு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உடைமாத்துறத
நண்பர்களோட சேர்ந்து பார்த்துட்டு வக்கரமா ரசிச்சிட்டு இருந்திருக்கானுங்க.
குளிக்க வந்த ஒரு குடும்பம் டைல்ஸ்ல ஏதோ வித்தியாசமா தெரியுதுன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு அவங்கள போலீஸ்ல புடிச்சு கொடுத்திருக்காங்க. ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்னை அண்ணா நகர் அதிமுக நூத்தி மூணாவது வட்ட செயலாளர் சுதாகர் ஒரு சின்ன பொண்ணா
வன்கொடுமை செஞ்சதுக்கு சப்போர்ட் பண்ணி உள்ள போனாரு.
ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் விளக்கு மாத்தாலே அடி வாங்கினா நியூஸ் நம்ம பார்த்திருப்போம். அவர் யாருன்னா தாம்பரத்தை அடுத்த படப்பை குன்றத்தூர் ஒன்றிய அதிமுக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பொன்னம்பலம். லேடிஸ்க்கு வீட வாடகை கொடுத்துட்டு கூடவே பாலியல் தொந்தரவும் கொடுத்ததால விளக்கு மாத்தாலே அடிச்சு காவல்துறையில அவரை ஒப்படைச்சிருக்காங்க. பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்ல பாராமெடிக்கல் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல அதிமுக பிரமுகரான விஜய் சீகன்பால் போக்சோல கைது செய்யப்பட்டிருக்காரு. இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் பக்கத்துல பியூட்டி பார்லர் நடத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு லேடியை அருவாளை காமிச்சு மிரட்டி பாலியல் சீண்டல் செஞ்ச வழக்குல அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்த அப்பு என்றவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னை டி நகர்ல கண்ணம்மாபேட்டையில அதிமுக ஜெயலலிதா பேரவை துணை செயலரான திருமுருகன் சிஏ படிக்கக்கூடிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, அப்படி இல்லைன்னா உன் மூஞ்சில ஆசிட் அடிப்பேன், அப்படியே இல்லைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டி இப்போ ஐயா வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு. என்ன எடப்பாடி ஐயா, யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்டீங்க, கொஞ்சம் உங்க கட்சிக்குள்ள பாருங்க, ஒரு சார் அணிவகுப்பே நடத்தலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.